வணக்கம். இந்த நியூஜெர்சி தமிழ் பேரவையின் சார்பாக இந்த விழாவில் கலந்துக்கிறதுக்கு நம்ம fetnaவுடைய செயலாளர் வந்திருக்கிறார், கபிலன் வெள்ளையா அவர்கள். அவருடைய கருத்து என்னவா இருக்குங்கிறத பார்ப்போம். ஐயா வணக்கம். நம்ம நியூஜெர்சி தமிழ் பேரவை கிண்ண சாதனை படிச்சிருக்காங்க. நம்ம தமிழ் கலைகளை நிகழ்த்தி காமிச்சு இந்த விழா அப்புறம் கோடை விழாவும் எல்லாரும் இங்கே ஒரு ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? அதை பற்றி
ஆ, நன்றிங்க வலைத்தமிழுக்கு. தொடர்ந்து நீங்கள் எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. ஆ, ஆ, வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவையும் சரி, நியூஜெர்சி தமிழ் பேரவை மற்ற அமைப்புகள் எல்லாருக்கும் நீங்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டுருக்கீங்க. உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆ, கின்னஸ் சாதனைங்கிறது வந்து இது இங்கே இருக்கிற நியூஜெர்சியில் இருக்கிற ஆ, மக்களை எல்லாமே ஒன்றிணைத்த ஒரு விழாவாக தான் இதை பார்த்துட்டு இருக்காங்க. ஆ, நம்மளுடைய மரபு கலைகள், நம்மளோட நாட்டுப்புற கலைகளை எல்லாமே முன்னிறுத்தி அதை வந்து உலக சாதனை பண்ண இங்கே நியூஜெர்சி தமிழ் பேரவைக்கு மிகுந்த வாழ்த்துக்கள். இங்கே இருக்கிற இதில் வந்து தலைவர் உதய் மற்றும் அவ- அந்த இசிஜிசி எல்லா மக்களும் வந்து கடுமையாக உழைச்சிருந்தாங்க. இதுக்கு அவங்களுக்கு நம்ம எங்களது மனமார்ந்த பாராட்டுக்கள். தொடர்ந்து இந்த மாதிரி முன்னெடுப்புகளை நம்ம செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய தலைமுறையை தாண்டி நம்மளுடைய கலைகளும் கலாச்சாரமும் கொண்டு போகிறது மாற்று கருத்து இல்லை. மிக்க நன்றி.
நன்றிங்க நன்றிங்க. இப்போ நம்மோடு வந்து சசி சார் இணைஞ்சிருக்காரு, வள்ளலார் தமிழ் பள்ளியுடைய நிறுவனர், ப்ளஸ் வந்து நியூஜெர்சி தமிழ் பேரவையோட நிறு நிறுவனரில் ஐயா ஒரு இது இல்லையா? ஐயா வணக்கம். உங்களோட கருத்தை பதிவு செய்யுங்க. எப்படி இந்த கிண்ண சாதனை படைச்சதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த கோடை வேலை எல்லாரையும் ஒன்று சேர்ந்துருக்கீங்க நியூஜெர்சி மக்கள் எல்லாம், அதை பற்றி உங்கள் கருத்தை கொஞ்சம் நேரம் சொல்லுங்கள்.
வணக்கங்க. அஹ், நியூஜெர்சி தமிழ் பேரவை நாங்கள் ஆரம்பித்தப்ப எங்களுடைய முக்கிய நோக்கம் வந்து தமிழ் பண்பாடு, தமிழ் இலக்கியம், தமிழ் மொழி இது சார்ந்து தான் இருந்தது. அந்த பண்பாட்டில் ஒரு முக்கியமான அம்சம் நம்முடைய நாட்டுப்புற கலைகள். அதை வந்து ஒரு உச்சத்துக்கு இந்த நிகழ்ச்சி கொண்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதை முன்னின்று நடத்திய அஹ், பேரவைத் தலைவர் உதய், அப்புறம் மேனாள் பேரவைத் தலைவர் அஹ், சின்ஸ் சின்னசாமி, ஸோ இவங்க வந்து இதை பல மணி நேரம் இதுக்காக உழைச்சிருக்காங்க. அதே போல் நிறைய இசி மெம்பர்ஸ், ஜிசி மெம்பர்ஸ் மட்டும் இப்போ எல்லாமே பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நியூஜெர்சி தமிழ் பேரவையோட நோக்கம் வந்து தமிழால் தமிழராய் நியூஜெர்சியில் ஒன்றிணைவோம் அப்படின்றது தான். அந்த வகையில் பார்க்குறப்ப இங்கே இருக்கிற அமைப்புகள் எல்லாத்தையும் நாங்கள் ஒன்றா கொண்டு வந்திருக்கோம். ஸோ நாங்கள் மட்டுமே இதை செய்யாமல் இப்போ சவுத் ஜெர்சி தமிழ் அமைப்பு, ஹாரிஸ்பர்க் தமிழ் அமைப்பு, நார்த் ஜெர்சி தமிழ் மன்றம், இங்கே இருக்கிற இப்போ டெலவர் தமிழ்ச்சங்கம், அப்போ டேக் டிவி இல்லைங்களா, அதே போல் வந்து தமிழ் பள்ளிகள் இங்கே நியூஜெர்சியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட தமிழ் பள்ளிகள் இருக்குது. பல தமிழ் பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இப்படின்னு அவங்க எல்லாருமே இதில் வந்திருக்காங்க. இது வந்து ஒரு அஹ், எங்களுடைய நிகழ்ச்சின்னு மட்டும் சொல்லாமல் இது ஒ- ஒட்டுமொத்த நியூஜெர்சி தமிழர்கள் இணைந்து பண்ண ஒரு மிகப்பெரிய சாதனை.
ஒட்டுமொத்த தமிழோட நிகழ்ச்சி பார்க்குறீங்க.
அதுக்கு வந்து ஒரு அஹ், அஹ், ஒரு பிளாட்ஃபார்மாக நாங்கள் இருந்திருக்கோம் அப்படின்றது எங்களுடைய மகிழ்ச்சி. ஸோ இதே ம- இதே நோக்கத்தில் நாங்கள் அடுத்த வருடம் நடத்த போகிற பேரவை விழா, fetna விழா நியூஜெர்சியில் தான் நடக்க போகுது. நியூஜெர்சி தமிழ் பேரவை தான் நடக்க போகுது. அதையும் கொண்டு செல்லணும் தான் எங்களுடைய நோக்கம். நன்றி அஹ், அனைவருக்கும்.
நன்றி நன்றி சார். வணக்கம். நம்மோடு மேடம் உங்களுடைய பேரை சொல்லுங்கள், அதுக்கு உங்களை அறிமுகப்படுத்திங்க. இந்த விழாவை எப்படி பார்க்குறீங்க, இந்த கிண்ண சாதனை விழாவை?
வணக்கம், நான் Srilakshmi Kalyana Sundaram, chairman B board of டைரக்டர்ஸோட chairman, இந்த வருஷத்தோட சேர்மன்.
கின்னஸ் வந்து ரொம்ப பெரிய விஷயமா வந்துட்டு ஏன் பார்க்குறோம் அப்படின்னா, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க அறுபது அறுபத்தஞ்சு வயசு ஆளுங்களாம் வந்து ஆடினாங்க. அதனால் அவங்களாம் சேர்ந்து நம்மளோட நாட்டுப்புற கலைகளை வந்து நம்ம கொண்டு வந்தது வந்து ரொம்ப பெருமையான விஷயமா நினைக்கிறோம். அடுத் அடுத்ததாக வந்து அடுத்த தலைமுறைக்கு வந்து நம்ம என்னன்றதை காமிச்சு கொடுத்தோம். அதனால் அதுதான் வந்து எங்களோட சாதனையை நாங்கள் பார்க்குறோம். ஒரு ஒரு இந்த கோடை விழாவில் வந்து எல்லாரையும் பங்கே வர வச்சு அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து ட்ராஃபிஸ் கொடுத்து அதனால் கௌரவிச்சது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம். இப்போ இந்த நியூஜெர்சி தமிழ் பேரவையில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் குடும்ப குடும்பமாக வந்திருக்கிறத பார்க்க முடியுது. சிறுவர் முதல் பெரியவர் வரை வர்றது. இங்கே அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற விளையாட்டுலாம் பார்க்கும்போது நமக்கு இந்த சின்ன வயசில் நம்ம ஸ்கூலில் படிக்கிறப்போ சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ இந்த கோலி விளையாடுறது, இந்த பல்லாங்குழி விளையாடுறது, தாயம் விளையாடுறது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நிகழ்ச்சியுடைய ஒருங்கிணைப்பாளர் நீங்கள் தான் சொல்லி கேள்விப்பட்டோம். இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள்.
வணக்கம், என் பெயர் சாந்தி தங்கராஜ். என் பெயர் சாந்தி தங்கராஜ். இந்த நியூஜெர்சி தமிழ் பேரவையினுடைய வந்து மோட்டோ வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்றது. எல்லாத்துக்குமே வந்து சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல தளமாக அமைச்சு கொடுக்கணும், எல்லாரையும் ஒன்றிணைக்கிற அமைப்பாக நாங்கள் இருக்கணும் அப்படின்ற முறையில் தான் வந்து நாங்கள் எல்லா நிகழ்ச்சியுமே நடத்திட்டு வந்துட்டுருக்கோம். அது இந்த முறை வந்து கோடை விழா நிகழ்ச்சியில் வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து ஒரு எல்லாருமே பங்கெடுத்துக்கிற மாதிரி நிகழ்ச்சிகள் அமைச்சிருந்தோம். அதில் வந்து இந்த பாண்டி ஆட்டத்திலிருந்து தட்டாங்கல், பல்லாங்குழி, பம்பரம் சுற்றுறது அந்த மாதிரி எல்லாமே பண்ணோம். இதில் வந்து நான் என்னுடைய சின்ன வயசில் வந்து நான் நண்பர்களோடு சேர்ந்து பம்பரம் விட்டுருக்கேன். அது எனக்கு வந்து இந்த முறை வந்து ஒரு வாய்ப்பாக இருந்தது. எனக்கு இன்னும் வந்து அந்த ஸ்கில் இருக்குதுன்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இரு ஞாபகப்படுத்துறது ஒரு ஒரு நாஸ்டாலஜியா லைனில் போன மாதிரி இருந்தது. இந்த நிகழ்ச்சியினால் வந்து எல்லோரும் இங்கே வந்து ஒருங்கிணைச்சோம். அந்த கோடை விழாவில் வந்து எல்லா மக்களையும் வந்து சாப்பாடு எல்லாத்துக்குமே நிறைவாக இருந்து நல்ல ருசியான சாப்பாடு கொடுத்து எல்லாரையுமே வந்து இந்த நிகழ்ச்சிகள் பங்கெடுத்துக்க வச்சதுடைய இதில் வந்து நாங்கள் எல்லாருமே ரொம்ப பெருமைப்படுறோம், சந்தோஷப்படுறோம். இந்த நிகழ்ச்சிகளில் வந்து அந்த சின்ன குழந்தைகளுக்கு வந்து நாங்கள் அந்த தட்டாங்கல்னா என்ன, பல்லாங்குழினா என்ன அப்படின்ற வந்து அந்த விளக்கத்தோடு வந்து சொல்லி கொடுத்து விளையாண்டதில் வந்து எங்களுக்கு நாம் பெருமைப்படுறோம். குழந்தைங்களும் வந்து இதை அவங்க அவங்களுடைய தலைமுறை மக்களுக்கு வந்து அவங்க பங்கெடுத்துப்பாங்க நாங்கள் நம்புகிறோம். நன்றி.
நிச்சயமா நிச்சயமா வாழ்த்துக்கள், உங்கள் குழுவுக்கு வாழ்த்துக்கள். இப்போது தமிழர் வந்து கலைகளில் வந்து இப்போ நம்ம கிண்ண சாதனை படைச்சிருக்கீங்க. உங்கள் தலைமையில் நீங்கள்லாம் ஆர்கனைஸ் பண்ணதாக கேள்விப்பட்டோம். இப்போ இது மாதிரி அடுத்து ஒரு கிண்ண சாதனைக்கு ஏதாவது திட்டம் வச்சிருக்கீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாங்க. இது வந்து நம்மளுடைய கலை கலை வந்து அடுத்த வரைக்கு நம்ம இதை வந்து நாமளே வந்து வ- வரலாற்றை முறியடிப்போம். இன்னும் பல கலைகள் வந்து இது ஒரு முன் உதாரணமாக ரெண்டு கலை மட்டும்தான் நாங்கள் பண்ணோம். வள்ளிக்கும்மி அந்த படுகராட்டம் ரெண்டு. அஹ் இது மாதிரி முப்பது கலைகள் இருக்குது. இதை ஒவ்வொன்றா கொண்டு வருவோம். அந்த ஒவ்வொரு கலையும் வந்து கின்னஸில் சாதனை படுத்துவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. மேன்மேலும் நம்மளோட சாதனையை நாமளே முறி முறியடித்து அடுத்த நாள் கொண்டு போவோம்.
நிச்சயமா நிச்சயமாங்க. அந்த நியூஜெர்சி தமிழ் பேரவைக்கு வந்து ValaiTamil சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க. வணக்கம்.